அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கும் சொந்த வீடு அமைவதற்கும் வாகனம் வாங்குவதற்குன்ட்டு சிறந்த பரிகாரங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாகவே இருக்குதுங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்தந்த நாள் திதின்னு வரும்போது அதற்குண்டான வழிபாடு பரிகாரங்கள் குறித்து நான் தொடர்ச்சியாக வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன் அப்படிங்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள். அதாவது மேலே சொன்னேன் இல்லையா, அந்த விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய துவரம்பருப்பு பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம், மிளகு பரிகாரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சு கூட நீங்கள் இன்னைக்கு பரிகாரம் செஞ்சிங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நேற்று இரவு துவரம்பருப்பை பயன்படுத்தி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது ஒரே வீடியோலேயே மூன்று பரிகாரங்கள் குறித்து சொல்லியிருந்தேன். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதெல்லாம் ஓகேம்மா, ஆனால் எங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பரிகாரம் வந்து சொல்கிறேன். மேலும் இன்று கூடுதல் சிறப்பும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்களா, நேற்று மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு துவங்கின அந்த ஏகாதசி திதியானது இன்னைக்கு மதியம் வரைக்கும் நமக்கு வந்து இருக்குது. ஏகாதசி திதி அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாளாகவும் இருக்குது. இப்படி மகாலட்சுமி தாயாரின் கணவருக்கு உகந்த ஏகாதசி திதியும் இருக்குது. அதனால் இப்போ நான் சொல்கிற பரிகாரம் அப்படிங்கிறது மிக மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாயாக இருக்கிறதுனால நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் இந்த பரிகாரம் வந்து உதவும். மென்மேலும் பணம் நம்மிடம் சேர்வதற்கும் இந்த பரிகாரம் வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா இந்த நாள் திதிக்கு வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். சரி, பரிகாரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாங்கிறத சொல்லிடுறேன். இது கடன் பிரச்சனை நீங்கணும்னு நினைக்கிற எல்லாருமே செய்யலாம். பண தேவை பூர்த்தி ஆகணுங்கிற எல்லாருமே செய்யலாம். சீக்கிரமாக சொந்த வீடு அமையணும், வாகனம் அமையணும்னு விருப்பப்படுறவங்களும் இது தாராளமாக வந்துட்டு செய்யலாம்.
அதனால ஆண்கள் இதை செய்யலாமான்ட்டெல்லாம் கமெண்ட்ல கேட்காதீங்க. எல்லாருக்குமே கனவு, லட்சியம், விருப்பம் எல்லாமே இருக்குது. அதனால எல்லாம் பூர்த்தி ஆகணுன்ட்டு ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பலனடையலாம். அடுத்து பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் இதை நீங்கள் செய்ய வேண்டாங்க.
நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யுங்க. ஏன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை வருது, அப்போ கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த தீட்டு முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தால் அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இது செய்வதற்கு ஒரு உகந்த நேரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்று நாள் முழுவதுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் தேர்வு செஞ்சு இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் வந்து கிடைக்கும். செவ்வாய் ஓரை நேரங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு காலையில் வந்த செவ்வாய் ஹோரை வந்து முடிஞ்சிருக்கும், மதியமும் இரவும் மட்டும் இருக்குது. இந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சில நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த யமகண்ட நேரத்தை மட்டும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ராகு காலம் கூட ஓகே தான். ஏன்னா ராகு காலத்தின் பின்பகுதி பார்த்திங்கன்னா நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லுவாங்க. அதனால மற்ற நேரங்களில் இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருந்தால் கேலண்டரில் பாருங்கள், யமகண்ட நேரத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி இதை செய்யுங்க. இன்னும் சிறப்பான பலன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பவுலோ இல்லை மண்ணகலோ இல்லை பீங்கான் பவுலோ வந்து தேவைப்படுது. எப்போவுமே உப்பு கொண்டு ஒரு பரிகாரம் இறங்கும் போது இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றில் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு கொண்டு ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா அது சில சமயத்தில் நம்ம ஒரு மாதம் வரைக்கும் அந்த கல்லுப்பு அதிலேயே போட்டு வைக்கிற மாதிரி நிலையும் வரும். அந்த சமயத்தில் நீங்கள் பிளாஸ்டிக்கோ இல்லை சில்வரோ பயன்படுத்துறது அந்த இதை வந்து அரிச்சிற தன்மை வந்து வந்துடும். அதனால நம்ம அந்த காரணத்துக்காகவும் இது போல பொருட்களை வந்து எடுக்கிறோம். இப்போ ஏன் வந்து நான் உறுதியாக அந்த மூணு தான் எடுத்துக்கணும்னு சொல்கிறேன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது போல் மூணில் ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா எந்த பரிகாரம் செஞ்சாலும் இந்த கண்ணாடி பவுலில் வெளிப்புறத்துலையும் உள்ளேயும் கொஞ்சம் மஞ்சளை வந்து தண்ணீரில் கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி பூசி மங்களகரமாக மாற்றிக்குவேன். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் வெறும் பவுலே வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பு வந்து எடுக்காதீங்க. புதுசாக கல்லுப்பு வந்து பிரிக்காமல் பேக்கெட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லுப்புலேருந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை ரூமில் பரிகாரத்துக்குன்னு வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து கூட ஒரு கைப்பிடி அளவு உப்பு வந்து எடுத்துக்கலாம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உட்காந்துட்டு தான் பண்ணணும். ஏன்னா உப்பு கொண்டு செய்யும்போது அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். நின்றுட்டு செஞ்சு அது கீழே எல்லாம் விழுந்துச்சுன்னா அது வந்து நல்லதில்லை. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா கைப்பிடி அளவு வந்து அந்த உப்பு வந்து நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து நல்ல ஒரு சூடு பரவும் இல்லையா கையில், அந்த சமயத்தில் வந்து இதை நீங்கள் பவுலில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. இல்லை குறு மிளகுன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது அப்படிங்கிறது.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து ஒன்றோ இரண்டோ சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு கூட எடுத்துக்கலாம். பெரிய சைஸில் வச்சுருக்கிறீங்கன்னா ஒன்றே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இந்த மூன்று பொருள் தான் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுது. மேலும் கல்லுப்பை கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். அது பணம் சேருவதற்காக செஞ்சோம்னாலும் சரி, கடன் தீர்வதற்காக செஞ்சோம்னாலும் சரி, கண்டிப்பாக வந்து பலன் உண்டு. அதே போல் இந்த மிளகு எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் தீர்க்கும் பரிகாரத்தில் இந்த மிளகை பயன்படுத்தும் போது மிளகினுடைய தன்மை என்ன? காரம் அப்படிங்கிறது. நம்ம வாழ்க்கையில் இந்த வாங்கியிருக்கிற இந்த கடனெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் என்ன மகிழ்ச்சியவா கொடுக்குது? காரமான ஒரு அனுபவத்தை தானே கொடுக்குது. அதாவது நம்ம விரும்பாத ஒரு அனுபவத்தை தானே கொடுக்குது. அந்த காரத்தை நீக்குவதற்கு இந்த காரமான மிளகு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து இன்று பச்சை கற்பூரம் பயன்படுத்துறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு பண வரவு அதிகரிக்கணும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த பச்சை கற்பூரம் போல் உதவி செய்கிறது வேற எதுவுமே கிடையாது. முதல் இடத்த பிடிக்கிறது இந்த பச்சை கற்பூரம் தான். அதனால் இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துகிறோம். இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஏகாதசி திதி இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏகாதசி திதிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இல்லையா? பெருமாளுக்கு மிக மிக என்ன பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம். அது எந்தக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்ட்டு நான் நேற்றைய பதிவிலேயே சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப சொன்னதையே சொன்னோம்னா உங்களுக்கும் வந்து போர் அடிக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரம். அதனால் அதையும் வந்து எடுத்துக்கிறோம். இந்த மூணையும் நம்ம தனித்தனியாக ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாவே அதனுடைய சக்திகள் வந்து ப அபரிவிதமானதாக இருக்கும். ஒவ்வொரு வகையிலையும் அது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறவங்க போது எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்களே வந்து நினச்சி பாருங்க. நமக்கு கடன் பிரச்சனையும் தீரும், பண வரவும் அதிகரிக்கும், விருப்பங்களும் வந்து நிறைவேறும். மேலும் இதை எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை ரூமில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை மற்றபடி நீங்கள் எங்கே வைக்கணுமோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. எக்காரணம் கொண்டு இதை வந்து மூடின மாதிரி வந்து வைக்கக்கூடாது. ஓப்பனாக தான் வந்து வைக்கணும். அதாவது அந்த கல்லுப்பு, மிளகு, இந்த பச்சை கற்பூரம் அல்ல அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடி வைக்கக்கூடாது. அது அப்படியே ஓப்பனாக தான் இருக்கணும். இப்போ உங்களுடைய கைப்பட்டோ, உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடுவாங்க, விளையாடுவாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய கை கால் பட்டோ அந்த பவுலு கீழே விழுந்து உடையிறது, உப்பு கீழே செதறது, இது மாதிரியெல்லாம் இல்லாத இடமா பார்த்து நீங்கள் எந்த ரூமில் வசதிப்படுதோ அங்கே வைங்க. பெட்ரூமில் வைங்க, ஹாலில் வைங்க, கிச்சனில் வைங்க, எங்கே வேணாலும் வைங்க. எங்கே சேஃபோ அங்கே வந்து வைங்க. ஓப்பனாக வந்து வைங்க, மூடி வைக்காதீங்க. சரி, அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இது இப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. இது இப்போ தான் மாற்றணும் அப்போ தான் மாற்றணுன்ட்டு எந்த ஒரு அவசியமும் கிடையாது.
இதில் வச்சிருக்கிற பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுலேயே வந்து கரைஞ்சி போயிடும்.
மிளகு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கெட்டு போகவே போகாது. அடுத்து கல்லுப்பு பார்த்திங்கன்னா சில நாட்கள் கழித்து பார்க்கும்போது அது கலர் வந்து மாறிடும். அதாவது கொஞ்சம் கருப்பு நிறமாக வந்து மாறும். சில சமயம் வந்து நீர்த்து போகும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அதெல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே போல் கல்லுப்பு, பச்சை கற்பூரம், மிளகு இதை சேர்த்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
இது போல் நீங்கள் மாற்றி வைக்கிற நாளும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் உப்பை வந்து நீங்கள் இந்த கீழே கொட்டுங்கன்னு சொன்னேன்ல, அதை வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் வெள்ளிக்கிழமை நாள்லேயும் கொட்டாதீங்க. இந்த பரிகாரம் நீங்கள் மறுபடியும் செய்கிற மாதிரி இருந்தால் திங்கக்கிழமையே வந்துட்டு அதெல்லாம் கொட்டிட்டு அதன் பிறகு அந்த பவுலை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக வந்து செய்யுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து பதில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.